seeman தன்னுடைய ஒண்ணு ஒன்னையும் இழந்துகிட்டே இருக்காரு. இனி இந்த ஈழ வியாபாரம் செட் ஆகாதுன்ன பிறகு உடனடியா பெரியார் அடிச்சு, இது என்னன்னா ஒரு ஒரு குடிகாரன் டெய்லி வந்து ஒரு புது புது டாபிக் எடுத்துட்டு சலம்புற மாதிரி அந்த மாதிரியான ஒரு எல்லைக்கு அவர் வந்துட்டார்.
தினசரி ஒரு டாபிக் எடுத்துட்டு சிலம்புற மாதிரி.
ஆமா, நேச்சுரலியா தான். அவங்க யாருக்கும் ஆன்சரபிள் கிடையாது. அவங்க அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு அக்கௌண்டபிலிட்டிங்கிறது ஒண்ணு கிடையாது. அவங்க யார் மேலேயும் கல் எடுத்து தெரியலாம். இப்ப பிரச்சனை என்ன பண்ணுவாங்க, சரி இவங்க கூட எதுக்கு நம்ம போட்டு சண்டை எடுத்துட்டு நம்ம தரத்தை இறக்கிக்கணும்னு எல்லாரும் ஒதுங்கி போவோம் இல்லையா? கிட்டத்தட்ட அதை வந்து பொலிட்டிக்கலா அவர் செஞ்சார். இதுல முக்கியமான டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்த்தா நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, ரொம்ப ஒரு ஒரு அன்கண்டிஷனலா டச் பண்ண முடியாத ஒரு ஆளா சீமானை வச்சிருந்தாங்க. அது என்னன்னா, இவர் ஒரு சாமியார்கிட்ட போகும்போது ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா, அப்பாடா நம்ம கஷ்டம் தீரல, ஆனாலும் சாமியார் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு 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 திருப்தியை தராருல, அந்த மாதிரி seeman பேசுறத வச்சு நம்பி ஒரு கற்பனையில இருந்து பணம் கொடுத்துக்கிட்டு இருந்த ஈழத்தமிழர்கள் இருப்பாங்க இல்லையா? இனி அந்த கலெக்ஷன் கட் ஆகுங்கிறதுக்கு நல்ல வெளிப்படையா தெரியுது. ஏன்னா
போராளிகளை அறிவிச்சிட்டாங்க, அவங்க அறிக்கை விட்டாங்க.
விடுதலை புலிகள்ல இருந்து வந்திருக்கு, மற்ற நேத்து நம்ம நேர்காணல்ல வந்திருக்கு இல்லையா, அவர் வெளிப்படையா யாரு அந்த புதுசா இவங்க உருவாக்குன துவாரகா யாரு அப்படிங்கிறதையும், சீமானுக்கு பணம் கொடுக்காதீங்கிற ஒரு ஒரு மூமெண்ட் இதுக்கு முன்னாடி நாம புலம்புனது இப்போ ஒரு ஒரு இயக்கமாவே ஆரம்பிச்சாச்சு. ஈழத்தமிழர்கள்ட்ட கேட்டுக்கிறது, மிச்சம் மீதி இருக்கவங்கள்ட்ட கேட்டுக்கிறது என்னன்னு சொன்னா, சீமானை காப்பாற்ற ஆர்எஸ்எஸ் பாஜக ஆல்ரெடி வந்தாச்சு. அவங்க வந்து டேக் டேக் ஓவர் பண்றாங்க. அண்ணாமலை காப்பாத்துறதுக்கு இருக்காரு, அருமை நண்பர் ஹெச் ராஜா இருக்காரு.